நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தான். நேயர்களே, நம்முடைய golden silver butterfly சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேயர்களே. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க நேயர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போய் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது 22 கேரட் தங்கம் மற்றும் 24 கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்தை தான். 24 கேரட் தங்கம் நேற்று ஒரு கிராம் 11,149 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் 11,138 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று 24 கேரட் தங்கம் கிராமுக்கு 11 ரூபாய் குறைந்துள்ளது. 24 கேரட் தங்கம் ஒரு சவரன் நேற்று 89,192 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று 24 கேரட் தங்கம் ஒரு சவரன் 89,104 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று 24 கேரட் தங்கம் சவரனுக்கு 88 ரூபாய் குறைந்துள்ளது. நேயர்களே, அடுத்து நாம் பார்க்க இருப்பது 22 கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்தை தான். 22 கேரட் தங்கம் நேற்று ஒரு கிராம் 10,220 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 10,210 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று 22 கேரட் தங்கம் கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்துள்ளது. 22 கேரட் தங்கம் நேற்று ஒரு சவரன் 81,760 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று 22 கேரட் தங்கம் ஒரு சவரன் 81,680 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று 22 கேரட் தங்கம் சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்துள்ளது. நேயர்களே, அடுத்து நாம் பார்க்க இருப்பது வெள்ளியின் விலையைத்தான். வெள்ளி விலையில் எந்தவித மாற்றமும் இல்லை. வெள்ளி நேற்றை போல் இன்றும் ஒரு கிராம் 143 ரூபாய்க்கும் ஒரு கிலோகிராம் வெள்ளியின் விலை 1,43,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. என்ன நேயர்களே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேயர்களே. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க நேயர்களே. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.